இது மாதிரிதான் ஜக்காத்துனா என்ன, ஒவ்வொரு கடமையா சொல்லிட்டு வர்றேன். ஜக்காத்துனா நான் வந்து கணக்கு பண்ணி நோம்பு மாசம் வந்த உடனே பிச்சைக்காரங்களுக்கு கொஞ்சம், ஏழைகளுக்கு கொஞ்சம், சொந்தக்காரங்க கொஞ்சம் கொடுத்துட்டேன் அப்படின்னா அல்லாஹ் ஏத்துக்குவானா? ஏத்துக்க மாட்டான். ஏன்? ஜக்காத்துனா என்னன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், மற்ற கடமைகளோட தெளிவா சொல்றான். என்ன காரணம்? தொழுகை தான் நம்பர் ஒன்னு. ஆனா தொழுகையை விளக்கமா அல்லாஹ் சொல்லல. அஞ்சு நேர தொழுகைன்னு அல்லாஹ் நமக்கு சொல்லல. அஞ்சு நேர தொழுகையுடைய பேரை வரிசையா சொல்லல. இந்தந்த தொழுகைக்கு இத்தனை ரெக்காயத்துன்னு அல்லாஹ் சொல்லல. ஜும்மாவை பத்தி கூட அல்லாஹ் தனியா சொல்லியிருக்கான், அல்ல நீ ரெண்டு ரெக்காயத்து தொழுன்னு சொல்ல. இது யார் சொல்லி கொடுத்தா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தாங்க. என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள் சொன்னது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் குர்ஆன்ல விளக்கமா இல்ல? எப்படி தொழுகிறதுன்னு ஏன் விளக்கமா இல்ல? அகீமு ஸலா சொல்லக்கூடிய அல்லாஹ் அதோட விட்டுறான். வர்கஉ வஸ்ஜுது, ருக்கு செய், சுஜூது செய், கிதாபன் மௌகூத்தா, நேரத்தில் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் இவ்வளவுதான் சொல்றான். இன்னும் கொஞ்சம் சிறப்பை சொல்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். ஆனா அதை நாம நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கோம், தொழுகையை பத்தி, நோன்பை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா ஜக்காத்தை பத்தி தெரியாம இருக்கும். பணக்காரர்கள் ஹஜ்ஜு, அதை விட்டுருங்க. நோன்பு வந்தா நோன்பு வைக்கிறோம். ஏசியில, ஏசி இருக்கான்னு தெரியல, பல பள்ளிவாசல்ல ஓசியில ஒளி செஞ்சு ஏசியில போய் தொழுதுட்டு போயிட்டே இருக்கோம். ஆனா ஜக்காத்துனா என்ன விளங்கலை. ஜக்காத்துன்னு சொன்னா நீங்க உங்க கையால எடுத்து கொடுக்கறதுக்கு பேரு ஜக்காத்து இல்லை, அதுக்கு பேரு சதகா. அதுக்கு பேர் என்ன? தர்மம். ஜக்காத் என்று சொன்னால் அது ஏழை வரி, செல்வ வரி, அல்லாஹ்வுடைய வரி, அல்லாஹ்வுடைய காணிக்கை. அதை நீங்க செலுத்த வேண்டும். இப்ப அல்லாஹ் விளக்கமா சொல்லியிருக்கான். ஏன் விளக்கமா சொன்னான் தெரியுமா? தொழுகையை விட ஜக்காத்து பெருசு அல்ல. ரெண்டு ரெட்டை கடமை, ரெண்டு என்ன கடமை? ஈக்குவல் கடமை. எங்கேயாவது தொழுகையோட நோன்பு அல்லாஹ் சேர்த்து சொல்லியிருக்கானா? எங்கேயாவது தொழுகையோட ஹஜ்ஜை சேர்த்து சொல்லியிருக்கானா? இல்ல. எதை சேர்த்து சொல்லியிருக்கான் தொழுகையோட? சொல்லுங்க, சொல்லுங்க, பேசலாம். ஜக்காத்தை ஏன் அல்லாஹ் ஜக்காத்தை மட்டும் சேர்த்து சேர்த்து சொன்னா? இந்த ரெண்டு ரெட்டை கடமை, நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லா ஸலாத்த லிமன் லா ஜகாத்த லஹு, ஜக்காத்தை செலுத்தாதவனுக்கு தொழுகையே கிடையாது, தொழுது பிரயோஜனம் இல்லை. அடுத்த ஹதீஸ், அபல்லாஹு யக்புலு ஸலா வ லம் யுஸக்கி, ஜக்காத்து செலுத்தாதவனுடைய தொழுகையை ஒப்புக்கொள்ள அல்லாஹ் மறுக்கிறான். கஷ்டப்பட்டு ஜும்மாவுக்கு வர்றோம், சுபுவுக்கு வர்றோம், இசாவுக்கு போறோம், தொழுது என்ன பிரயோஜனம்? இது யாருக்குன்னா ஜக்காத்து கொடுக்க வேண்டிய நிசாபு உள்ளவர்களுக்கு தான், ஏழைகளுக்கு அல்ல. இது ஹதீஸ். எனக்கு பத்தே முக்கால் பவுன் இருக்குதா, நான் ஜக்காத்து கொடுக்க தகுதி, ஐநூறோ ஆயிரமோ ஒரு லட்சமோ கணக்கு பண்ணி நான் பள்ளிவாசல்ல பைத்துல் மால்ல ஒப்படைக்கணும். இதுதான் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொன்னது. அல்லாஹ் என்ன சொல்றான், ஜக்காத்துனா அது உன் காசு இல்லப்பா, சம்பாதிச்சது. ஆடிட்டர் கலீம் வந்திருக்காரு, உமர் கத்தாப் வந்திருக்காரு, ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. அதுல அத்தியா அத்தியாவசிய செலவு சாப்பாட்டுக்கோ உடைக்கோ ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாங்க. இப்ப மிச்சம் எவ்வளவு இருக்கு? எட்டு லட்ச ரூபா. எட்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு பர்சன்ட் எவ்வளவு சொல்லுங்க? உங்களை தான் கேட்கிறேன். கணக்கு பண்ணணும். இந்த கணக்கை கத்துக் கொடுத்தது இஸ்லாம், ஒன் டூ த்ரீயை கத்துக் கொடுத்தது இஸ்லாம், கால்குலஸை கற்றுக் கொடுத்தது இஸ்லாம், இன்னைக்கு அல்ஜிப்ராவை கத்துக் கொடுத்தது இஸ்லாம். இப்ப சொல்லுங்க, எட்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டரை பர்சன்ட் எவ்வளவு? இருபதாயிரம். பத்து லட்ச ரூபாயில இருபதாயிரம் ரூபாய் யாருடைய காசு? அல்லாஹ்வுடைய காசு, நம்ம காசு. நான் தான் சம்பாதிச்சேன், நீங்க தான் சம்பாதிச்சீங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்க பட்ட பேர் என்ன? ஜக்காத்துக்கு பேரு மாலுல்லா. கொஞ்சம் எல்லாரும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, அப்பதான் புரியும். ஜக்காத்துனா அல்லாஹ்வுடைய காசு, ஏன் காசு இல்லை. அதை எடுத்து நான் இன்னாருக்கு கொடுக்குறேன் அன்னாருக்கு கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது. இதுதான் அடிப்படை. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதக்கா, ஜக்காத்தை வசூல் செய். ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி மூணு படிச்சு பாருங்க. ஜக்காத்தை எடுத்துக்கொள். முஸ்லீம் கவர்மெண்டா இருந்தா பறிமுதல் செய் ஜக்காத்தை. இன்னைக்கு சவுதியா இருந்தா அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்கிறாங்க, பாகிஸ்தானா இருந்தா அக்கௌண்ட்ல எடுத்துக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. நம்ம ஊர்ல உலமாக்கள் என்ன சொல்றாங்க? பெரிய உலமாக்கள், வசூல் செய்யுங்கள், ஜக்காத்தை வசூல் செய்யுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல கட்டளை போடுறான், ஹுத் பக்கடம் எடு.
அவர்கள் செல்வத்திலிருந்து ஜக்காத்தை எடு. நம்ம என்ன செய்யறோம்? வசூலுக்கு கொடுக்கிறோம். இப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குது? துத்தஹிருகும், நீங்க சுத்தமாயிடுறீங்க, உங்க பொருள் சுத்தமாயிருது, உங்க செல்வம் உங்களோட இருக்கும். இல்லைன்னா பத்து முப்பது வருஷத்துல நம்மளை விட்டு போயிடும், நமக்கு ஏழ்மை நிலை வந்துடும். அப்ப அன்பு சகோதரர்களே, இந்த ஏழ்மையை விட்டு நாம நீக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ஜக்காத்தை வசூல் செய்யணும். அப்ப நீங்க சுத்தமாயிருவீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜக்காத்தை நீங்க முறையா பைத்துல் மாலில் செலுத்தினால் உங்களுக்கு மூன்று இன்சூரன்ஸ் கிடைக்கும். மூன்று இன்சூரன்ஸ். நீங்க பிரீமியமா கட்டுறது ரெண்டரை பர்சன்ட் அல்லாவுக்கு. என்ன? உங்கள் செல்வம் திருட்டில் இருந்து பாதுகாப்பு, உங்களுடைய செல்வம் தீயிலிருந்து பாதுகாப்பு, உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதுகாப்பு. என்ன கொடுக்கிறது ரெண்டரை பர்சன்ட். அல்லாஹ் இவ்வளவு உங்களுக்கு நன்மை தர்றான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதாக ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அல்லாஹ் அடுத்து சொல்றான், சல்லி அலைஹிம், யார் ஜக்காத்தை பைத்துல் மாலில் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்க ஸலவாத்து சொல்லுங்க. யார் வசூலுக்கு கொடுக்கிறாங்களோ அவர்களுக்கு, உலகமே யாருக்கு ஸலவாத் சொல்லுது? அல்லாஹ் உள்பட சொல்லுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஸலவாத்து சொல்றாரு. குர்ஆன் சொல்லுது. எப்படி சொல்றாரு? அல்லாஹும்ம ஸல்லி வஅலா ஆலி அஸ்ரஃப் அலி அபு அவுஃபா. அபு அவுஃபான்னு யார் சொல்றா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்கள் கொண்டு வந்து ஜக்காத்து கொடுக்கும்போது ஸல்லல்லாஹு அலைக்கி வ அலா ஜௌஜிகி, ஓ பெண்ணே உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் ஸலவாத். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத்தக சக்கனுன் லஹும். நபியே உங்கள் ஸலவாத்து அவர்களுக்கு கிடைத்தால் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். ஜக்காத்தை ஒழுங்கா பைத்துல் மால கிடைத்தா உங்களுக்கு அமைதி, நிம்மதி. இன்கம் டாக்ஸ் கட்டினா நிம்மதி, சேல் டாக்ஸ் கட்டினா நிம்மதி. ஜகாத் டாக்ஸை கட்டிட்டீங்கன்னா இந்த உலகத்திலேயும் நிம்மதி, மறு உலகத்திலேயும் நிம்மதி. அடுத்து அல்லாஹ் சொல்றான், அலம் யஅலமு அன்னல்லாஹ் யக்பலு தௌபா. உங்களுக்கு விளங்கலையா? உங்களுக்கு புரியலையா? உங்க தௌபாவை நான் ஏத்துக்கிறேன். எவ்வளவோ பாவம் செய்யறோம் மனிதர்கள், எல்லாம் அறிந்தவர்களும் பாவம் செய்யறோம். அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறோம். அல்லாஹ் சொல்றான், உன் தௌபாவை ஏத்துக்கிறேன், நீ ஜக்காத்தை ஒழுங்கா கொடு. அடுத்து அல்லாஹ் சொல்றான், அவன் யஹுது சதக்கா, உன் ஜக்காத்தை நானே எடுத்துக்கொண்டேன். நீ செட்டிப்பாளையம் பள்ளிவாசல்ல கொண்டு வந்து ஜக்காத்தை கொடுத்தியா, ஆயிரமோ ஐநூறோ ஐயாயிரமோ என் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். போய் ஒன்பது நூத்தி மூணு நூத்தி நாலு நூத்தி அஞ்சு படிங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஏய், கொடுத்தா கொடு, கொடுக்கலாம் போ, நான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. நீ கொடுத்தானா எனக்கு ஆக போகுது, நீ ஜக்காத்து கொடுத்தா எனக்கு ஆக போகுது.
கொடுத்தா கொடு. நபி அவர்களுக்கு சொல்லுங்கள், அவங்க விருப்பப்படி செய்து கொள்ளட்டும். ஃபசயரல்லாஹு அமலக்கும், அல்லாஹு தஆலா அவர்கள் அமல்களை பார்த்து கொண்டிருக்கிறான். ஜக்காத்தை எவ்வாறு கொடுக்கிறார் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறான். இது நூத்தி அஞ்சாவது வசனம். நபிமார்கள் பார்க்கிறார்கள், மௌத்தா போன நம் தாய் தந்தையர்கள் முன்னோர்கள் பார்க்கிறார்கள். இது ஹதீஸ்ல வருது. இந்த வசனத்துக்கு ஹதீஸ். அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சத்துரதூன இலா ஆலிமில் கைபி வஷஹாதா. நாளைக்கு நீ மௌத்தா போனா என்கிட்ட தான் வருவ. எங்கே வருவ? என்னிடம் அழைத்து வரப்படுவீர்கள். சையு நபி உக்கும். அப்ப நீ இந்த உலகத்துல என்ன ஜக்காத் விஷயம் செஞ்சேன்னு அங்கே உனக்கு சொல்றேன், உன்னை அங்கே வச்சு செய்யறேன். எங்கே வச்சு? என்கிட்ட வருவே இல்ல, மௌத்தா போவே இல்ல. அன்பு சகோதரர்களே, இதையெல்லாம் கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆன் இறங்கிய பிறகு தன் பள்ளிவாசலிலே பைத்துல் மால் வசூல் வைத்து எல்லாருடையும் ஜக்காத் வசூல் பண்ணாங்க. மாதந்தோறும் பென்ஷன் கொடுத்தாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. ரசூல்லா பள்ளிவாசல்ல ஃப்ரீ ரேஷன் கொடுத்தாங்க. ஏன்னா விவசாய பொருள் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு தான் வருஷத்துக்கு ஒரு முறை, விவசாயிகளுக்கு அப்படி இல்லை. ஆத்து ஹக்கஹு ஃபீ யௌம ஹசாதிஹி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அறுவடையின் போதே ஜக்காத்தை கொடுக்கணும். தேங்காய் வெட்டி விழுகுது, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை செலவு போக உள்ளதுல அஞ்சு பர்சன்ட் கொடுக்கணும். அன்பு சகோதரர்களே, இதுதான் ஜக்காத்.